Hey guys, நான் உங்கள் பிரியா. இந்த வீடியோ நான் மறுபடி என்னோட relationship குள்ளே போகணும், மறுபடியும் எனக்கு பிடிச்ச ஒரு பர்சன் கூட வாழணும்னு நினைக்கிற எல்லாருக்குமான ஒரு சூப்பரான வீடியோ தான். நான் நிறைய technique யூஸ் பண்ணிட்டேன், நிறைய methods யூஸ் பண்ணிட்டேன், பட் எதுவுமே எனக்கு ஒர்க் அவுட் ஆகலை அப்படின்னு சொல்கிற லவ்வர்ஸாக இருக்கலாம், ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக இருக்கலாம். என் ஹஸ்பண்ட் கூட நான் சேரணும், என் ஒய்ஃப் கூட நான் சேரணும், முன்னாடி ஏதோ சம்திங் எதுவாக வேணாலும் இருக்கலாம், ஆனால் இப்போ நான் சேரணும்னு நினைக்கிறேன், ஆனால் எப்படி தெரியலன்னு நினைக்கிற எல்லாருக்கும் இந்த மெத்தட் செம்ம சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். அதுக்கு முன்னாடி நீங்கள் என் சேனலுக்கு புதுசா எனக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்க. நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு சப்போர்ட்டும் எனக்கு இந்த மாதிரி நல்ல வீடியோஸை போஸ்ட் பண்ணுறதுக்கு ஒரு பூஸ்டப்பாக இருக்கும். இந்த technique எப்போ யூஸ் பண்ணணும் அப்படின்னா மார்னிங் எழுந்ததும் யூஸ் பண்ணணும், நைட் தூங்குறதுக்கு முன்னாடி யூஸ் பண்ணணும். ஏன் அப்படின்னா அப்போதான் நம்மளோட சப்கான்சியஸ் மைண்ட் ஓப்பனில் இருக்கும். அந்த டைம் நம்ம என்ன பண்ணுறோமோ, என்ன நம்ம நினைக்கிறோமோ, என்ன ஆசைப்படுறோமோ அதை சப்கான்சியஸ் மைண்டில் ரெஜிஸ்டர் பண்ணும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் நடக்கும். இதுதான் law of attraction. இதை யூஸ் பண்ணி தான் இப்போ உங்களுக்கு பிடிச்ச ஒரு பர்சன் கூட மறுபடியும் நீங்கள் ஜாயின் பண்ண போறீங்க. இப்போ நான் என்ன பண்ணணும்னு சொல்கிறேன். நமக்கு பிடிச்ச ஒரு பர்சனோட ஃபோட்டோ கண்டிப்பாக நம்மக்கிட்ட ஒன்றாவது இருக்கும். அது ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக இருக்கலாம், இல்லை லவ்வர்ஸாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் சரி, அவங்களோட ஃபோட்டோ ஒன்று நம்மக்கிட்ட ஹார்ட் காப்பியாக இருக்கலாம், இல்லை மொபைலில் வச்சுருக்கலாம். மோஸ்ட் ஆஃப் எல்லோரும் இப்போ மொபைலில் தான் மெயின்டைன் பண்ணிகிட்ருப்போம். அந்த ஃபோட்டோவை நீங்கள் எடுத்துக்கோங்க. இல்லை நான் அந்த ஃபோட்டோவை ரொம்ப ப்ரைவசியாக மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்கேன், ஃபோட்டோவை பார்த்து என்னால் பண்ண முடியாது அப்படின்னு நினச்சா நீங்கள் கண்ணை மூடினதும் அவங்களோட இமேஜ் உங்கள் மைண்டுக்கு வரும்ல, அந்த இமேஜை வச்சு நான் சொல்கிறத நீங்கள் பண்ணால் போதும். அந்த ஃபோட்டோவை எடுத்துக்கோங்க. இப்போது relationship குள்ளே ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் போகிறதுக்கு என்ன காரணம்? ஃபர்ஸ்ட் ஒன்று நம்மளோட வார்த்தைகள், ரெண்டாவது நம்மக்கிட்ட இருக்க ஈகோ, கோபம், இந்த மாதிரியான ஒரு உணர்வு, மூணாவது நம்மளோட ஆக்டிவிட்டீஸ். இந்த மூணுமே அவங்க பண்ணியிருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் பண்ணியிருந்தாலும் சரி, இதை சரி பண்ணால் மட்டும்தான் நம்ம மறுபடி இணைஞ்சி அவங்களோட ஹாப்பியாக சந்தோஷமாக நீங்கள் நினச்ச மாதிரி வாழ முடியும். சரியா? இப்போது அதை தான் நம்ம சரி பண்ணி நம்மளோட மேனிஃபெஸ்டேஷனை ரொம்ப குயிக்காக பண்ண போகிறோம். ரொம்ப எஃபெக்டிவான மெத்தடு. என்ன சொல்கிறேன்னு நல்லா கேட்டுக்கோங்க. அவங்களோட ஃபோட்டோவை எடுத்துக்கோங்க.
எடுத்துட்டு மார்னிங் மார்னிங் எழுந்ததும் பண்ணுறீங்க. இதை நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடியும் நீங்கள் பண்ணணும், சரியா? ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை பண்ணுங்கள். நம்ம ஏன் மார்னிங் எழுந்ததும் பண்ணுறோம், நைட் தூங்குறதுக்கு முன்னாடி பண்ணுறோம் அப்படின்னா, நம்மளோட சப்கான்ஷியஸ் மைண்ட், அதாவது ஆழ்மனம் அப்போ தான் திறந்திருக்கும். நம்ம தூங்கி எழுந்த ஒரு ஹாஃப் அன் ஹவரும் தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு ஹாஃப் அன் ஹவரும் ஆழ்மனம் திறந்திருக்கும். அந்த டைமில் நம்ம எதை வேணாலும் நம்ம சப்கான்ஷியஸ் மைண்டில் ரிஜிஸ்டர் பண்ணுறோம் அப்படின்னா அந்த விஷயம் ஹண்ட்ரட் பர்சன்ட் நடக்கும். அதனால தான் அந்த டைமை நம்ம சூஸ் பண்ணுறோம். இல்லை எனக்கு அந்த டைம் ஒத்து வராது அப்படின்னா நீங்கள் எந்த டைம் வேணாலும் பண்ணிக்கலாம். இதை யாரெல்லாம் ட்ரை பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறேன். உங்களுக்கு பிடிச்ச ஒரு பர்சன் வேற ஒரு relationship இல் இருக்காங்க அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் பண்ணவே பண்ணாதீங்க, அது வேலை செய்யாது. அதையும் நான் சொல்லிட்டேன். இப்போது அவங்களோட ஃபோட்டோ எடுத்தாச்சு. எடுத்துட்டு அந்த ஃபோட்டோ பார்த்து நீங்கள் ஒரு ஏழு தடவை ரொம்ப ஹாப்பியாக சந்தோஷமாக, இதுக்கு முன்னாடி நான் அவங்க கூட இருக்கும்போது எவ்வளோ ஹாப்பியாக இருப்பீங்க, அந்த ஹாப்பி உணர்வோடையே அந்த ஃபோட்டோ பார்த்து ஒரு ஏழு தடவை I love யூன்னு சொல்லுங்கள். தமிழ்லையும் நீங்கள் சொல்லிக்கலாம், நான் உன்னை நேசிக்கிறேன். இந்த மாதிரி நீங்கள் ஒரு ஏழு தடவை சொல்லுங்கள். சொல்லிட்டு அப்படியே கண்ணை மூடுங்க. கண்ணை மூடி ப்ரீத் இன் ப்ரீத் அவுட் பண்ணுங்க. அதாவது உங்களோட மூச்சை கவனிங்க. மூச்சை மெதுவாக உள்ளழுங்க, மூச்சை மெதுவாக வெளியே விடுங்க. இப்படி ஒரு பத்து டைம் பண்ணுங்க. ரொம்ப ரிலாக்ஸ்டாக இருக்கும். அப்போது அவங்களோட இமேஜ் உங்களோட கண்ணுக்கு தெரியும், அப்படி தானே? உங்கள் மைண்டுக்கு வந்திருக்கும். அந்த இமேஜ் கிட்ட நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, ரொம்ப பாசிட்டிவாக இப்போ ப்ரெசண்ட்டில் நீங்கள் அவங்க கூட இருக்கிற மாதிரி, அவங்க கூட ஹாப்பியாக வாழ்கிற மாதிரி ப்ரெசன்டென்ஸில் அதை பேசணும். அவங்க கிட்ட நீங்கள் பேசணும். அதுக்கு பதில் அவங்களுக்கும் உங்களுக்கும் நடந்த பேட் சுச்சுவேஷன், முன்னாடி நடந்த பேட் சுச்சுவேஷனை உங்கள் இமேஜில் இருக்க அவங்கள பார்த்து நீங்கள் கண்ணை மூடி பேசும்போது, அதாவது நீ தான் எல்லாத்துக்கும் காரணம், உனக்கு ரொம்ப ஈகோ அது, அந்த மாதிரி நெகட்டிவாக முன்னாடி நடந்த எதையும் நீங்கள் பேசக்கூடாது. அப்படி இந்த மாதிரி நீங்கள் தாட் பண்ணி ஒரு டாக்கிங் பண்ணுறீங்க அப்படின்னா, ஒரு வேளை அவங்கள பார்க்குற சுச்சுவேஷன் உங்களுக்கு அமையுது அப்படின்னா அது அப்படியே ரிவர்ஸ் மேனிஃபெஸ்டேஷனாக உங்களுக்கு வேலை செய்யும். நீங்கள் நான் உங்கள் கூட சேரணும்னு தானே manifestation பண்ணேன், ஆனால் இங்கே வேறு மாதிரி தலைகீழாக நடக்குதுன்னு நீங்கள் திங்க் பண்ணுவீங்க. அதனால தான் சொல்கிறேன், முன்னாடியே நிறைய பேர் இந்த மாதிரி பண்ணுவீங்க. இந்த மாதிரி முன்னாடி நடந்த பேடை வந்து நீங்கள் திங்க் பண்ணி எந்த டாக்கிங்கும் இருக்கவே கூடாது.
நம்மளுக்கு என்ன வேணும், இப்போ அவங்க கூட நம்ம ஹாப்பியாக இருக்கணும். அப்போது நம்ம என்ன பண்ணணும், பாசிட்டிவாக இப்போ அவங்க கூட நம்ம வாழ்கிற மாதிரியே சந்தோஷமாக பேசணும். உதாரணத்துக்கு இப்படி சொல்கிறேன், நீ எனக்கு கிடைச்சது நான் தான் ரொம்ப லக்கியாக ஃபீல் பண்ணுறேன். நம்மளுக்குள்ள ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் அண்ட் பாண்டிங் இருக்குது, நம்ம ஹாப்பியாக வாழ்ந்துட்டு இருக்கோம். இதே மாதிரி எப்போவுமே நான் உங்க கூட ஹாப்பியாக வாழணும்னு ஆசைப்பட்றேன். நம்மளை பார்க்குற எல்லாரும் ரொம்ப சூப்பரான ஜோடி அப்படின்னு சொல்கிறாங்க, அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் எந்த மாதிரியாக வேணாலும் உங்களோட டாக்கிங் இருக்கலாம். பட் அது வந்து ப்ரெசன்ட் டென்ஸில் இப்போது நடந்துட்டு இருக்க மாதிரி தான் ஒரு டாக்கிங்காக இருக்கணும். சரி, உங்களுக்கு முன்னாடி நான் I love you சொல்லணும்னு சொன்னேன்ல, அது ஏன் அப்படின்னா நமக்கு இடையில இருக்க ஒரு பாண்டிங்கை இன்னும் கனெக்ட் பண்ணுறதுக்கு நான் அந்த ஏழு தடவை நான் சொல்ல சொன்னது. அப்படி சொல்லும்போது அந்த பாண்டிங் இன்னுமே ரொம்ப ஸ்ட்ராங் ஆகும். அதுக்கப்புறம் இந்த ப்ராசஸை நீங்கள் பண்ணுங்க, ஓகேவா? இப்படி நீங்கள் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா, அவங்கள பார்க்கவே முடியாத சுச்சுவேஷனில் நீங்கள் இருந்தாலும் அவங்களோட மைண்ட் நீங்கள் இந்த மாதிரி பண்ண பண்ண மாற ஆரம்பிக்கும். இதை நீங்கள் நைட்டும் பண்ணணும், தூங்குறதுக்கு முன்னாடியும் பண்ணணும். பண்ணி முடித்ததுக்கப்புறம் எந்த ஒர்க்கும் நீங்கள் பண்ணாதீங்க. நைட் டைம் சொல்கிறேன். மார்னிங் அப்படின்னா நீங்கள் பண்ணதுக்கப்புறம் ரிலாக்ஸ்டாக அடுத்து உங்கள் வேலையை உங்களோட லைஃப் ரொட்டீனை நீங்கள் பார்க்கலாம். நைட்டு வந்து படுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் பண்ணிவிட்டு ஃபோன் நோண்டக்கூடாது. முக்கியமாக ஃபோன் நோண்டவோ வேறு எந்த ஒர்க்கும் நீங்கள் பண்ணக்கூடாது. பண்ணி முடிச்சுட்டு அப்படியே ரிலாக்ஸ்டாக நீங்கள் தூங்க ஆரம்பிச்சிடலாம். நான் சொன்ன மாதிரி காலையில் அண்ட் நைட் தூங்குறதுக்கு முன்னாடி பண்ணுங்கன்னு சொன்னேன்ல, இன்னும் ரொம்ப எஃபெக்டிவாக உங்களுக்கு வேலை செய்யணும் அப்படின்னா அவங்க கூட relationship இல் நீங்கள் இருந்திருக்கீங்க. அப்போது உங்களுக்கு அவங்க எந்த டைம் தூங்குவாங்க அப்படின்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும், எந்த டைம் முழிப்பாங்க அப்படின்னு. அந்த டைமில் நீங்கள் அவங்க எந்திரிக்கிறதுக்கு முன்னாடி அந்த டைமில் இப்போது ஆறு மணிக்கு எந்திரிக்கிறாங்கன்னா நீங்கள் ஒரு ஃபைவ் தேர்ட்டிக்கு அந்த மாதிரி இதை நீங்கள் பண்ணுறீங்க. ஆர் அவங்க ஒரு பத்து மணிக்கு தூங்குறாங்க அப்படின்னா நீங்கள் ஒரு பத்தரைக்கோ ஒரு பதினோரு மணிக்கோ இதை நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா என்ன சேஞ்சஸ் ஆகும் அப்படின்னா, நீங்கள் பண்ணுற விஷயம் டைரெக்டாக அவங்களோட சப்கான்ஷியஸ் மைண்டை கான்டாக்ட் பண்ணும். நீங்கள் என்ன பேசணும்னு நினைக்கிறீங்களோ அது அப்படியே அவங்க சப்கான்ஷியஸ் மைண்டில் ரிஜிஸ்டர் ஆகும். அப்படி ரிஜிஸ்டர் ஆகும்போது அவங்க ஆட்டோமேட்டிக்காக சேஞ்ச் ஆக ஆரம்பிப்பாங்க. உங்களோட தாட் அப்படியே அவங்களுக்கு பாசிட்டிவாக அவங்களோட சப்கான்ஷியஸ் மைண்டில் ரிஜிஸ்டர் ஆகிரும். அதுக்கப்புறம் ஒரு வேளை அவங்க உங்களை மீட் பண்ணுறாங்க அப்படின்னா எல்லாமே ரொம்ப ஹாப்பியாக ஸ்மூத்தாக போகும். அவங்க உங்களை மன்னிச்சு ஏற்றுப்பாங்க. நம்ம இனிமேல் ஒன்றா இருக்கலாம், நம்ம இனிமேல் ஹாப்பியாக இருக்கலாம் அப்படின்ட்டு ஒரு ஹாப்பியான சுச்சுவேஷன் க்ரியேட் ஆகும். இது இன்னும் ரொம்ப எஃபெக்டிவாக வேலை செய்யும். இல்லை எனக்கு டைமிங்லாம் தெரியாது அப்படின்னா நீங்கள் மார்னிங் எழுந்ததும் பண்ணுங்கள், நைட் தூங்குறதுக்கு முன்னாடி பண்ணுங்கள். பண்ணி முடிச்சுட்டு நீங்கள் உங்களோட லைஃப் ரொட்டீன்ஸை நீங்கள் அன்றாடம் என்ன பண்ணுவீங்களோ அதை நீங்கள் பண்ணுங்கள். ஒரு சிலர் இந்த மாதிரி இருப்பீங்க, பண்ணி முடிச்சாச்சு, ஓகே இன்றைக்கி நம்ம manifestation இந்த ஒரு technique பண்ணியிருக்கோம், பட் அவங்க நம்ம அவங்க நம்மளை இன்னுமே கான்டாக்ட் பண்ணலையே, என்னாச்சு, எப்போ கான்டாக்ட் பண்ணுவாங்க, எப்போ அவங்க நம்மக்கிட்ட பேசுவாங்க, இந்த மாதிரி தாட் எல்லாமே என்ன ஆகும் அப்படின்னா, இது எல்லாமே என்ன தாட், ஒரு நெகட்டிவான தாட். நீங்கள் எதிர்பார்க்குறீங்க அவங்க பேசணும், அவங்க நம்மக்கிட்ட வரணும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பான ஒரு தாட், நெகட்டிவான தாட். எதையுமே universe கிட்ட இருந்து நம்ம எதிர்பார்க்க கூடாது. அதுக்கான ஒரு டைம் வரும். நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணியாச்சு, அதை அப்படியே விட்டுருங்க. universe கண்டிப்பாக எந்த டைமில் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கணுமோ அதை ப்ராப்பராக கொண்டு வந்து சேர்ப்பாங்க. நீங்கள் எப்போ கிடைக்கும், எப்போ கிடைக்கும், அவங்க எப்போ பேசுவாங்க அப்படின்ட்டு ஒரு தாட் உங்களுக்கு வேண்டவே வேண்டாம். நீங்கள் பண்ணி முடிச்சாச்சு, அதை அப்படியே விட்டுருங்க, முடிஞ்சு போச்சு. அடுத்து நீங்கள் என்ன பண்ணணும், என்ன வேலை பண்ணிட்டுருக்கீங்களோ அதை நீங்கள் பண்ண ஆரம்பிங்க. உங்கள் லைஃப்பை ஹாப்பியாக வாழும் போது தான் நம்ம என்ன மேனிஃபெஸ்ட் பண்ணுறோமோ அது குயிக்காக நடக்கும். சரியா? இந்த technique கை எல்லாமே ஃபாலோ பண்ணுங்கள். ஃபாலோ பண்ணிவிட்டு உங்களோட சக்ஸஸ் ஸ்டோரியை என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. அண்ட் ஒன் மோர் திங், உங்களுக்கு எப்போல்லாம் உங்கள் மேலேயே டவுட் வருதோ அப்போல்லாம் என் சேனலை ஒரு தடவை விசிட் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையான motivation and law of attraction videos நிறையா இருக்குது. லைஃப்பில் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் மோட்டிவேஷன். அந்த மோட்டிவேஷன் என் மூலமாக உங்களுக்கு கிடைக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம்னு சொல்லி இந்த வீடியோவை நான் க்யூட்டாக முடிச்சுக்கிறேன். பாய்.